அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்தில் இருந்து. நட்சத்திரத்தை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு பதிவுகளை, விஷயங்களை நாம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், முதலில் பிரபஞ்சம் பிரபஞ்சம் என்ற சக்தியானது எப்படி இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்ற ஒரு விஷயம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அதாவது பிரபஞ்சமானது நெருப்பு, நீர், நிலம், ஆகாயம், காற்று என்ற ஐந்து தத்துவங்களை கொண்டுதான் இந்த பிரபஞ்சமானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்ச சக்திகளிலே இந்த நட்சத்திரம் என்ற ஒரு அமைப்பானது பஞ்சாங்கத்தில் எப்படி வேலை செய்து கொண்டிருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, பஞ்சாங்கத்திலே பொதுவாக நட்சத்திரம் என்ற ஒரு விஷயம் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நிலத்தத்துவமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. எப்படி இந்த புவியில் நம்மளை தாங்கி நிற்கின்ற ஒரு பூமி மாதா நிலம், அப்படியே நட்சத்திரம் என்ற ஒரு விஷயமும் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கின்ற பலாபலன்களை தீர்மானிப்பதில் ஒரு மிக முக்கிய பங்காற்றுகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்க வேண்டும்? அதாவது பொதுவாக நாம் இந்த நட்சத்திர விஷயங்களை கையாளுகின்ற பொழுது ஜாதகத்தில் நமக்கு தாராபலன் வரிசையில் எந்த நட்சத்திரம் அமைந்திருக்கின்றது, சிறப்பாக அமைந்திருக்கின்றது, அந்த நட்சத்திரத்தில் முக்கியமாக கிரகங்கள் இருக்கின்றதா என்பதையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் சொல்வோம், ஒரு நட்சத்திரத்திற்கு இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாவது நட்சத்திரங்கள் ஒரு சுப பலனை செய்யும் என்று நாம் பொதுவாக சொல்லிவிடுவோம். ஆனாலும் கூட முதலில் நீங்கள் இயக்குகின்ற அந்த நட்சத்திர தாராபலனுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியானவர் ஜாதகத்தில் பலமுறை இருக்கின்றாரா என்பதை கவனித்துத்தான் இயக்க வேண்டும். இந்த நட்சத்திரங்களை இயக்குகின்ற பொழுது உதாரணமாக நாம் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது அவர் ஏதேனும் ஒரு ராசியாக எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக அவர் ஏதேனும் ஒரு ராசி, உதாரணமாக துலாம் ராசி என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒருவர் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னம் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது சித்திரை நட்சத்திரத்திற்கு பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் எட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அது உத்திராட நட்சத்திரம். அதாவது சித்திரை நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உத்திராடம் நட்சத்திரம். அப்பொழுது அந்த ஜாதகர் எட்டாவது நட்சத்திரத்தை இயக்கினால் வெற்றி கிடைக்கும் என்று சொன்னாலும் அந்த எட்டாவது நட்சத்திரத்தினுடைய அதிபதியானவர் யார் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது ரிஷபலக்னத்தில் பிறந்தவருக்கு, ரிஷபலக்னம் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு எட்டாவது நட்சத்திரமாக உத்திராடம் நட்சத்திரம் வந்தாலும் கூட அந்த எட்டாவது நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சூரிய பகவான் லக்னத்திற்கு எப்படிப்பட்டவர், அவர் எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை பொறுத்துதான் அவருடைய பலாபலன்கள் அவருக்கு அமையும். அதாவது அந்த எட்டாவது நட்சத்திரத்தினுடைய ஒரு உயரிய யோக பலன்கள், நட்பு, அதே போல பணவரவு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த எட்டாவது நட்சத்திரத்தில் இருக்கின்றது. அப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு சூரிய பகவான் யார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ரிஷப லக்னத்திற்கு சூரிய பகவான் யார் என்றால் நான்காம் அதிபதி தான் சூரிய பகவான். அப்பொழுது ரிஷப லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாகிய சூரிய பகவான் ஜாதகத்தில் பலமுடன் இருக்க வேண்டும். உதாரணமாக அவர் பத்தாம் இடத்திலோ பதினொன்றாம் இடத்திலோ மறைவு பெறாமல் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த எட்டாவது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது வந்தடையும். எனினும் கூட பொதுவாக அந்த உத்திராட நட்சத்திரத்திற்குண்டான விஷயங்கள் என்னவென்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை விநாயகர் பெருமான். அதே போல உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய உணவு என்னவென்றால் பலாப்பழம். அதே போல அதனுடைய மரம் என்னவென்றால் பலாமரம். அப்பொழுது இந்த ரிஷபலக்னத்திற்கு ரிஷபலக்னத்தில் பிறந்து துலாம் ராசி சித்திரையில் பிறந்து எட்டாவது நட்சத்திரமாகிய உத்திராடத்திற்குண்டான பலாப்பழம் சாப்பிடுவது, பலாமரத்தை வீட்டில் வளர்ப்பது போன்ற விஷயங்களை அந்த ஜாதகர் செய்தாலும் கூட அந்த நட்சத்திரத்தன்று செய்கின்ற பொழுதுதான் சூரிய பகவான் நலமாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த உத்திராட நட்சத்திரம் வருகின்ற நாளன்று செய்கின்ற பொழுதுதான் அதற்குண்டான பலாபலன்கள் கிடைக்கும். ஆனாலும் பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் இயற்கையாகவே எப்பொழுதுமே அவருக்குண்டான பலன்கள், அந்த உத்திராட நட்சத்திரத்திற்குண்டான பலன்கள் யாருக்கு கிடைக்கும் என்றால் அவருடைய ஜாதகத்தில், அதாவது ரிஷப லக்னம் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாகிய உத்திராடம் நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து அந்த உத்திராட நட்சத்திரத்தை நீங்கள் அனுதினமும் இயக்கினாலும் கூட யோகம் உண்டு. நன்றாக ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். பொதுவாக உதாரணமாக நாம் ஒரு ஒரு கிரகத்தை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக குரு பகவான் இந்த மகரத்தில் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு இந்த எட்டாவது நட்சத்திரமாகிய உத்திராடம் நட்சத்திரத்தில் குரு பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த குரு பகவானுடைய சூழ்நிலைகள், குரு பகவானுடைய நிலை எப்பொழுது நமக்கு கிடைக்கும் என்றால் நன்றாக பாருங்கள். பொதுவாக வாரத்தில் வியாழக்கிழமை என்ற ஒரு நாள் வருகின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக ஒவ்வொரு நாளிலும் குரு ஓரை என்ற ஒரு ஓரையானது மூன்று முறையாவது வரும். அப்பொழுது அந்த ஓரையில் அல்லது அந்த வியாழக்கிழமை நாளில் அந்த உணவை நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது பரிபூரணமான யோக பலன்கள் என்பது படிப்படியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நாம் ஒரு நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது முதலில் அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து அதை அனுதினமும் நீங்கள் இயக்கினால்தான் வெற்றி கிடைக்கும். அப்பொழுது உத்திராடத்தில் கிரகம் இருந்து அந்த உத்திராடத்திற்குண்டான விஷயங்களை அந்த வியாழக்கிழமை நாளிலோ அல்லது அந்த குரு ஓரையிலோ, குரு பகவான் உத்திராடத்தில் இருக்கின்ற பொழுது வியாழக்கிழமை நாளிலோ குரு ஓரையிலோ செய்கின்ற பொழுதுதான் பரிபூரணமான யோக பலன்கள் என்பது அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால், பொதுவாக நாம் ஒரு நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொன்னாலும் கூட, நீங்கள் இயக்குகின்ற நட்சத்திரம், அதாவது நான் சொன்னேன் சித்திரை நட்சத்திரத்திற்கு உத்திராட நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமாக வருகிறது. அப்பொழுது அந்த நட்சத்திரத்தை நாம் இயக்குகின்ற பொழுது முக்கியமாக திசை நடத்தக்கூடிய கிரகம் அந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய எதிரி நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்தக்கூடாது. அப்படி பார்க்கின்ற பொழுது உத்திராட நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அது புனர்பூச நட்சத்திரம். அப்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்திலிருந்து கிரகங்கள் திசை நடத்துகின்ற பொழுது இந்த உத்திராடத்தை நீங்கள் தொடவே கூடாது. அதே போல் பொதுவாக இந்த உத்திராட நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரமாக வரும். அப்பொழுது அவருக்கு ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அந்த உத்திராடத்தை நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் கண்டிப்பாக தோஷம் ஏற்படும். ஆக நாம் இயக்குகின்ற நட்சத்திரம் முதலில் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்றதா, அதே போல அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் நன்றாக இருக்கின்றதா, அதே போல் அவருக்கு அந்த நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரத்திலிருந்து கிரகங்கள் திசை நடத்துகின்றதா என்பதையெல்லாம் பூரணமாக ஆராய்ந்த பின்புதான் அந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்க வேண்டும். அப்பொழுதுதான் பரிபூரணமான யோகம் என்பது கிடைக்கும். பொதுவாக ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உதாரணமாக ஒரு பத்து நட்சத்திரங்கள் உங்களுக்கு யோகமாக வந்தாலும் கூட பத்து நட்சத்திரத்திலும் கிரகங்கள் இருக்க போவதில்லை. எந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்றதோ அந்த நட்சத்திரத்தை நீங்கள் வலிமையாக இயக்கினால்தான் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக நாம் இந்த உலகத்திலே பொருளாதார சூழ்நிலை என்பது ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். அதாவது தன வருவாய் என்பது மிக முக்கியமான விஷயமாகும். அப்பொழுது இந்த தன வருவாய்க்கும் நட்சத்திரத்திற்கும் சம்பந்தம் இருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக உண்டு.
அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகத்தில் வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகம் யார் என்றால் இரண்டாம் அதிபதி. ஒரு ஜாதகத்தில் வருமானத்தை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகம் யார் என்றால் இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி. அப்பொழுது அந்த இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கின்றார், அதாவது பொதுவாக இரண்டாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை முதலில் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு தன வருவாயை கொடுக்கின்ற இரண்டாம் அதிபதியானவர் லக்னத்திற்கு எந்த பாவகத்தில் இருக்கிறார் என்பதை முதலில் கவனிக்க வேண்டும். அவர் எந்த பாவகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்பதையும் கவனிக்க வேண்டும். அப்பொழுது இரண்டாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரமானது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் வருகின்றதா என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். முதலில் இரண்டாம் அதிபதி எங்கிருக்கின்றார் என்ற என்ற விஷயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாம் அதிபதி எந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த வீட்டில் இருக்கின்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகம் அமர்ந்திருக்கின்றார், அவர் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலனுடைய அடிப்படையில் தாராபலனுடைய அடிப்படையில் எந்த அமைப்பில் வருகின்றார் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு ஜாதகம் எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் சிம்ம லக்னம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். சிம்ம லக்னம் ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி சிம்ம ராசி, அதாவது சிம்ம லக்னம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது பொதுவாக இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக, ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஆறாவது அல்லது இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய கிரகம் யார் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய கிரகம் நட்சத்திரம் என்னவென்றால் மிருகசீரிஷம். அதே போல இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பூர நட்சத்திரம். நாம் பூர நட்சத்திரத்தையே எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது ஒரு ஜாதகருக்கு, அதாவது சிம்ம லக்னம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு எட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பொதுவாக இந்த பூரம் நட்சத்திரம். அப்பொழுது முதலில் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியான இந்த புதன் பகவான் இந்த எட்டாவது நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தினுடைய அதிபதியாகிய புதன் பகவான் லக்னத்திலேயே பூரம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் பிறந்த அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்தில் தான் இந்த இரண்டாம் அதிபதி அமர்ந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அது ஒரு சுபத்துவமான யோக பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அதிலும் பார்த்தீர்கள் என்றால் இரண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம், அது ரோகிணி நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரமாக வருகின்றது. எட்டாவது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தன வருவாயை ஈட்ட முடியும். அதிலும் மிக முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் அந்த பூரம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சுக்கிர பகவானும் பலமுடன் இருந்து விட்டால் இரட்டிப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்பொழுது நான் சொல்கின்ற விஷயம் தெளிவாக ஒவ்வொருவருக்கும் புரியும். அதாவது சிம்ம லக்னம், ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்து அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரமாகிய பூரம் நட்சத்திரத்தில் இந்த சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய புதன் பகவான் அமர்ந்து அந்த பூரம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சுக்கிர பகவானும் உதாரணமாக லக்னத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம், அவர் பூரம் நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நிச்சயமாக அடைந்தே தீருவார். அப்பொழுது பூரம் நட்சத்திரத்திற்கு நாம் என்ன செய்யலாம் என்றால், பூரம் நட்சத்திரத்தினுடைய பொதுவாக பூரம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் யார் என்றால் ஆண்டாள். அப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கின்ற ஆண்டாள் கோவிலுக்கு சென்று வரலாம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இந்த பூரம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் இந்த சந்திரன், அதாவது அம்பாள். அப்பொழுது பூரம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் அம்பாள். அம்பாள் வழிபாடு செய்வது, ஆண்டாள் வழிபாடு செய்வது, அதே போல எலுமிச்சை சம்பந்தமான விஷயங்களை உபயோகப்படுத்துவது, எலுமிச்சை சாதம் சாப்பிடுவது, எலுமிச்சை ஜூஸ் குடிப்பது, அந்த எலுமிச்சை சார்ந்த விஷயங்களை அதிகமாக உபயோகப்படுத்துகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தன வருவாய் என்பது நிச்சயமாக வந்து சேரும். அப்பொழுது ஜாதகத்தில் அந்த நிலைகளை கவனிக்க வேண்டும். அதே போல் ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரம், பதினொன்றாம் அதிபதி லாபாதிபதி அமர்ந்த நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் வரிசையில் அமர்ந்து அந்த கிரகமும் வலுவாக இருக்கின்ற பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய ராஜயோக பலன்களை அடையலாம். ஆக ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் தாராபலன் வரிசையில் இருக்கின்ற நட்சத்திரங்களில் முதலில் எந்த கிரகம் இருக்கின்றது என்பதை பாருங்கள். அந்த கிரகம் அந்த நட்சத்திராதிபதி வலுவாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த நட்சத்திரத்தை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இயக்குகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான ராஜயோக பலன்கள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்பொழுது நாம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே உங்களுக்கு யோகமான நட்சத்திரம் எது என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது பரிபூரணமான ராஜயோக பலன்கள் என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். இது அனுபவ ரீதியான ஒரு உண்மை. இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி பல ஜாதகர்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறையவே நடந்திருக்கின்றது. ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். மோசமான புத்திகளில் பலன் கிடைக்காவிட்டாலும் குறைவாக கிடைத்தாலும் கூட நல்ல புத்தி வருகின்ற பொழுது நிச்சயமாக உறுதியாக ஒரு பரிபூர்ணமான யோக பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஆக ஜாதகத்தில் முதலில் வருமானத்தை பெற வேண்டும், வருமான உயர்வை பெற வேண்டும் என்றாலும், அதே போல லாபத்தை பெற வேண்டும், அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்றாலும் அந்த வீட்டினுடைய அதிபதிகள் அமர்ந்த நட்சத்திரம் தாராபலன் வரிசையில் இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும்.
இல்லை என்றால் ஒரு சில நபர்கள் கேட்பார்கள், அதாவது எனக்கு இரண்டாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரமானது தாராபலன் வரிசையில் சரியாக வரவில்லை என்றால் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுப் பொருளை தானம் செய்ய வேண்டும். உதாரணமாக ஒருவர் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது அஸ்தம் நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மூலம் நட்சத்திரம். அவருக்கு எந்த லக்னமாக வேண்டும் என்றாலும் இருக்கட்டும், அந்த லக்னத்தினுடைய இரண்டாம் அதிபதி இந்த ஏழாம் ஏழாம் அதிபதி என்று இந்த ஏழாம் இடத்தினுடைய அந்த ஏழாவது நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்து அவருக்கு ஏழாவது நட்சத்திரத்தில் உங்களுடைய இரண்டாம் அதிபதி அமர்ந்திருந்தால் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுப் பொருளை அந்த நட்சத்திரம் வருகின்ற நாளன்றோ அல்லது அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கிழமையிலோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான காலத்திலோ தானம் செய்து வருகின்ற பொழுது அந்த தாராபலன் வரிசை சரியில்லை என்றாலும் கூட கண்டிப்பாக உங்களுக்கு தன வருவாய் என்பது கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது பொதுவாக அஸ்தம் நட்சத்திரத்திற்கு மூலாம் மூலம் நட்சத்திரத்தில் ஏழாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து, அதாவது இரண்டாம் அதிபதி இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த மூலம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று கொய்யா பழத்தை தானம் செய்ய வேண்டும். கொய்யா பழத்தை தானம் செய்ய வேண்டும் அல்லது அதிரசம் தானம் கொடுக்கலாம். ஒன்று கொய்யா பழம் அல்லது அதிரசத்தை தொடர்ச்சியாக தானம் கொடுத்து வரலாம். பொதுவாக மூலம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று செய்வதும் உத்தமம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளிலும் இந்த மூலம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய கேது பகவானிற்கு காலங்கள் இருக்கின்றது. அது என்னவென்றால் யமகண்ட காலம். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் யமகண்ட நேரத்தில் அந்த கொய்யா பழத்தை நீங்கள் தொடர்ச்சியாக தானம் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த தன ரீதியாக வரக்கூடிய இந்த நட்சத்திர ரீதியான அந்த தாராபலன் வரிசையில் வரக்கூடிய அந்த தோஷங்கள் என்பது நிச்சயமாக உங்களை விட்டு நீங்கி உங்களுடைய வாழ்வில் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க தொடங்கும். இப்படி ஒவ்வொருவரும் நட்சத்திர தாராபலன் அறியுங்கள். இரண்டாம் அதிபதி எந்த அம நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார், லாபாதிபதி எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார், அதே போல ஒன்பதாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார் என்று பார்த்து அந்த நட்சத்திரத்திற்குண்டான விஷயங்களை நீங்கள் சரியான முறையில் இயக்குகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். அதே போல்தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒருவருக்கு சரியான இடம் அமையவில்லை, வீடு அமையவில்லை, திருமணம் அமையவில்லை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ஆக எந்த விஷயங்கள் பாதிப்போ அது நட்சத்திர தாராபலன் அடிப்படையில் எப்படி பாதித்திருக்கின்றது என்று பார்த்து அதற்குண்டான விஷயங்களை நீங்கள் செய்கின்ற பொழுது பரிபூரணமான ராஜயோக பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு யோகமான நட்சத்திரம் என்று குறைந்தது ஒரு நட்சத்திரமாவது இருக்கும். அந்த நட்சத்திரத்தை எப்பொழுது எந்த காலத்தில் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை அறிந்து நீங்கள் உபயோகப்படுத்தினீர்கள் என்றால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது நிச்சயமாக உங்களை வந்தடையும்.